ஏன் படத்தில் நான் நடிக்கல நடிக்கல பட் என்னோடய ஒரு அத்தனை பேருக்கும் தெரியும் எல்லாருக்கும் வணக்கம் எத்தனை தடவை தான் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சொல்லுவேன் பாக்யராஜ் சொல்ல மாதிரி உங்களுக்கு மட்டும்தான் நான் கடமைப்பட்டிருக்கேன் நீங்கள் இல்லாமல் நான் இல்லைன்னு எப்போவுமே சொல்லிட்டுருக்கேன் அதுதான் உண்மையான விஷயம் நான் படத்துல நடிச்சாலும் நடிக்கலைன்னாலும் என்னோடய படங்களை கொண்டாடிட்டு எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துட்டுக்கிறேன் என்னோடய ரசிகை ரசிகர்களுக்கு எப்போவுமே நன்றி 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 தேங்க்யூ ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வானொலி நண்பர்களுக்கும் வணக்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த ஹரா படம் வந்து ஏன் படத்துல நான் நடிக்கல நடிக்கல பட் என்னோடய படங்கள்னு அத்தனை பேருக்கும் தெரியும் பிடிச்சிருந்தால் மட்டும்தான் நடிப்பேன் இந்த கதை திரைக்கதையை விஜய் ஸ்ரீ அவர்கள் நல்லா அமைச்சு ஏழாவது டிராஃப்டில் இது ஓகே பண்ணி இந்த கதையை ஆரம்பித்தோம் அப்போது கொரோனா டைமுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ண ப்ரொடியூசர் கடைசி நேரத்தில் பாவம் பண்ண முடியாமல் போயிடுச்சு இருந்தாலும் இன்னொரு ப்ரொடியூசர் மிஸ்டர் கோவில் மோகன்ராஜ் அவர்கள் வந்து இவரோட கலந்து இந்த படத்தை பண்ணணும் கோயம்புத்தூர் மக்களுக்கும் கோயம்புத்தூர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பீப்புள் எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் ஏன்னா கோயம்புத்தூரில் தான் படத்தை ஷூட் பண்ணோம் அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு அப்படி ஒரு ரசிகை ரசிகர்கள் அப்படி ஒரு ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமாங்கிற அளவுக்கு இப்போவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு கூடாம கூடிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சக நடிகர் நடிகைகள் பற்றி எல்லோரும் பேசிட்டுருக்காங்க எல்லோரும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க கதாபாத்திரங்களுக்கு க ஒரு கதாநாயகனாக எல்லாரும் கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில் பாட்டுகளில் மகளேங்கிற ஒரு சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன் படத்தில் விஷுவலாக பார்க்கும்போது சத்தியமாக உங்களுக்கு பிடிக்கும் உங்களை டிஸப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் நம்புகிறேன் கதையில் வந்து எமோஷன் இருக்குது லவ் இருக்குது ஆக்ஷன் இருக்குது இன்றைய காலகட்டங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறதுங்கிற ஓகே எத்தனையோ ப்ரெஸ் எத்தனையோ விஷயங்களில் நம்ம டேரெக்டர் பற்றியும் எல்லார் பற்றியும் பேசியிருக்கோம் மறுபடியும் அது பேச அவர் இப்போ கரெக்டாக இருக்கிறார் இனிமேல் அவர் உடம்பு சரியில்லைங்கிற கதையை அதை யாரும் கேட்காதிங்க அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டாக இருக்கார் அவர் ஆளாக நல்லா இருக்கிறாரு இனிமேல் அதிகமாக அவரும் நடிக்க போகிறாரு அதனால் இந்த பழைய வேணால் ரொம்ப பிரமா பண்ணி பண்ணியிருக்கிறாருங்கிறத உண்மையான விஷயம் அற்புதமாக வந்திருக்கு நான் வந்து இதை வந்து என்னோடய ரசிகை ரசிகர்களுக்கு என்னோட வேண்டுகோள் என்னென்னா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாத இந்த படங்கிறது நான் உறுதியாக சொல்ல முடியும் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறது அது நீங்கள் படத்தை பார்த்து சொல்லணும் ஏன்னா படம் வந்து பார்த்த எல்லோரும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க எல்லா டெக்னீஷியன்ஸும் டேரக்டரோ கேமராமனோ மியூசிக் டைரக்டரோ இன்றைய விடா நாயகன் ரஷாந்த் வேறு பிரமாதமாக மியூசிக் பண்ணியிருக்காரு எக்ஸ்ட்ரானரி ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கிறாரு அவ்வளோ பிடிக்கிற மாதிரி இருக்குது இன்றைய டூ கே கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்குது என்னோட ஃபேன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்குங்கிறத ஒரு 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 எப்படி ஒரு பிளண்ட் பண்ணி பண்ணியிருக்கிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது ஸோ டெக்னீஷியன்ஸு எல்லாரும் அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க எல்லோரும் அவ்வளோ இஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தை முடிச்சிருக்கோம் படத்தை பார்த்து நல்லா இருக்கு உங்களுக்கு எல்லோரையும் நான் ஒரே டிஸ்ட்பாயிண்ட் பண்ணாது எந்த அளவுக்கு நல்லாயிருக்குங்கிறதும் நீங்கள் நல்லா பார்த்து சொல்லணும்னு நான் விரும்புகிறேன் குடிசீகருக்கு படத்தை பற்றி சொல்லுவோம் இந்த க சினிமா காலகட்டத்திலே மார்க்கெட் இருக்குது மார்க்கெட் இல்லை வியாபாரம் இல்லை அது இந்த சொல்கிறது எவ்வளோ உண்மையும் அதே நேரத்தில் நியாயமாக நேர்மையாக படத்தை பண்ணால் படம் பட படத்துக்கு வெற்றி உண்டு படத்துக்கு வியாபாரம் உண்டுங்கிறத இந்த ஹரா டீம் நிரூபிச்சிருக்குங்கிறத உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த படம் டீசர் பார்த்துட்டு சார் ப்ரொடியூசர் சார் வாங்க சார் அப்படியே டிஸ்ட்ரிபியூட் டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லுங்கள் இந்த படத்தை டீசர் பார்த்துட்டு இந்த படத்தை எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு படம் வேணும்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் முடித்த விஷயத்தை இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன் இது வரைக்கும் எந்த படமும் எல்லா படமும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் படம் பார்த்ததுக்கப்புறம் குறைகள் சொல்லி நிறைவுகள் சொல்லி படம் வியாபாரத்துக்கு இருக்காங்க ஆனால் இந்த படத்துக்கு எல்லாம் உங்கள் ஆதரவு தான் உங்கள் இந்த படத்துக்கு டீசர் பார்த்தோன்னே நம்ம நண்பர் அவரும் கோயம்புத்தூர் எங்க எங்கே வாங்க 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 படத்தை பார்த்து டீ டீசர் பார்த்துட்டு இந்த படத்தை மேலே நம்பிக்கை இருக்குன்னு நம்ம மேலேயே நம்ம டீம் மேலேயும் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காரு ஹரா டீம் படத்தை பார்த்துட்டாரு அதுக்கப்புறம் இவரு ட்ரெயினரும் பார்த்துட்டாரு ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டாருங்கிற பேரு ஆனால் உங்கள் ஆதரவோட இதை வந்து கண்டிப்பாக ஒரு படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறார்கிறது உங்களை முன்னாடி நான் சொல்ல விரும்புகிறேன் அது கடமைப்பட்டிருக்கேன் ரொம்ப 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 பெருமையாக இருக்குது இறைவனோட அருளால் உங்களோட உங்களால் உங்கள் ஆசீர்வாதத்தினால இந்த படம் என்னைக்கு பிளான் பண்ணுறது சரி இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி இந்த படம் வந்து ஜூன் ஏழாம் தேதி திரைகள் ஜூன் ஏழு ஏழாம் தேதி ஜூன் செவன்த் வந்து இந்த படம் திரைக்கு வரவும் சார்தா டிஸ்ட்ரிபியூட்டர் எதில்ராஜ் என்றவர் மற்ற எத்தனையோ படங்கள் இருக்காரு இது வந்து த்ரூ தமிழ்நாடு ஒருத்தான் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாரு இவருக்கு நன்றி சொல்ல நம்ம டீம் சார்பாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நன்றி சார் நன்றி நன்றி உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது சார் படம் கண்டிப்பாக தேங்க்யூ படம் ஆமாம் சார் சக்சஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் சக்சஸ் டைரக்டர் சக்சஸ் ப்ரொடியூசர் சார் கூட்டணி சார் இந்த கூட்டணி ஆமாம் கோவை பிரதர்ஸ் ஆமாம் நல்லா வரும் கோவை மக்கள் மனசு நல்ல மனசு அதே மாதிரி தான் ப்ரொடியூசர் அதே மாதிரி தான் டிஸ்ட்ரிபியூட்டர் அங்கே நமக்கு ஒத்துழைச்ச ரொம்ப ரொம்ப சமார்ட் ப சப்போர்ட் பண்ணால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆகட்டும் பப்ளிக் ஆகட்டும் ஆகட்டும் அவ்வளோ நல்லா ஒத்துழைச்சிருக்காங்க அவங்களுக்கு இன்னொரு தடவை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைட்டிருக்கு எல்லாருக்கு மேலே உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் மறுபடியும் சக்ஸஸ் மீட்டை உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்கிறேன் அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் உங்கள் மூலமாக தான் எனக்கு வந்திருக்கு தேங்க்யூ குட் நைட்